விஜய் பற்றி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனைகள் எழும்பிக்கிட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு இது தவிர்க்க முடியாததாக போயிடும் அப்படின்னு அச்சமா இருக்கு. இன்னைக்கு விஜய் வந்து சம்பவம் நடந்து 3 நாளைக்கு அப்புறம் ஒரு காணொளி ஒன்று போட்டிருக்கிறார். ரொம்ப சோகமாக முகத்தை வச்சுக்கிட்டு பேசியிருக்காரு. அவருடைய பேச்சு வந்து பகுத்தாராய்வும் தன்மை உள்ளவங்க பார்த்தாங்கன்னா சில விஷயங்கள் இமோஷனலாக, இப்போ சின்ன குழந்தைங்க பல பேர் வந்து, சின்ன குழந்தைங்கன்னா அது 7 வயசுலேருந்து 5 வயசுலேருந்து 18 22 வயசு வரைக்கும் பல பேர் வந்து விஜயுடைய ரசிகர்கள். அவங்களுக்கு வந்து விஜய் அண்ணா வந்து வருத்தத்தோடு முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தாருன்னா வருத்தப்பட தெரியும், சந்தோஷமா பேசினாரா சந்தோஷப்பட தெரியும். ஒரு சினிமாவில் அவர் பார்க்கும்போது என்ன உற்சாகம் இருக்கோ அதே மாதிரி உற்சாகம் தான் இந்த காணொலியில் பார்க்கும்போதோ நேரில் பார்க்கும்போதோ இருக்கு. ஆனால் அவர் என்ன பேசினாருங்கிறத கொஞ்சம் கூர்மையாக வந்து பார்க்குறவங்களுக்கு சில மனச்சங்கடங்கள் ஏற்படுகின்றன. அதாவது 3 நாள் ஆச்சு, இதுக்கப்புறம் இப்போ தான் இவர் காணொலியில் வந்து வர்றாரு. வரும்போது இந்த நடந்ததுக்கெல்லாம் வந்து இந்த இவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. ஒரு தரம் கூட இறந்தவர்கள் தன்னுடைய ரசிகர்கள் என்றோ தன்னுடைய கட்சிக்காரர்கள் என்றோ அவர் சொல்லலை. அதில் ரெண்டு ஒரு கேட்டகரியாக தான் அவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் ரசிகர்களாக இருக்கலாம், சில பேர் கட்சிக்காரங்களாகவும் இருக்கலாம். அவர் வந்து சொல்லலை. அடுத்து ரொம்ப கவலை தர்ற விஷயம் என்னன்னா, தன்னுடைய கட்சி எந்த அளவிற்கு இதற்கு பொறுப்பு ஏற்க வேண்டும் என்பதை பற்றி அவர் பேசவே இல்லை. தான் தாமதமாக வந்ததை பற்றி பேசலை, அதனால எந்த குழப்பங்கள் ஏற்பட்டதுங்கிறத பற்றி பேசலை. தன்னுடைய கட்சி இந்த தொண்டர்களை அனுப்பி கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறைக்கு எந்த உதவியும் செய்யவில்லை அப்படிங்கிறத பற்றி பேசலை. இப்படி ஒரு விபத்து நடந்ததுக்கு அப்புறம் மற்ற எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் அங்கே போனாங்க. ஏடிஎம்கேலேருந்து விஜயபாஸ்கர் போனார், டிஎம்கேலேருந்து சிஎம்லேருந்து ஆரம்பித்து எல்லா அமைச்சர்கள், கட்சி உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர்கள் எல்லாருமே போனாங்க. இந்த காங்கிரஸ்லேருந்து போகிறாங்க, பிஜேபியிலேருந்து போகிறாங்க. இவருடைய கட்சிக்காரர்கள் அன்னைக்கு வந்து யாருமே இல்லை, எங்கேயுமே இல்லை, ஆஸ்பத்திரியில இல்லை, கிரவுண்ட்லேயும் இல்லை, இவர் உட்பட. இதை பற்றி இவர் வந்து பேசலை. மாறா வந்து என்ன சொல்றாரு, ரொம்ப சோகமான முகத்தோட, பழி வாங்குறதுன்னா என்னைய பழி வாங்குங்க முதலமைச்சர் சிஎம் சார், பழி வாங்குறதுன்னா என்னைய பழி வாங்குங்க, என்னுடைய தொண்டர்களை, எந்த தொண்டரையும் யாரும் பழி வாங்கலை. ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. வழக்கில் வந்து யார் வந்து இந்த மீட்டிங்க்கு வந்து ஆர்கனைஸ் பெர்மிஷன் கேட்டாங்களோ அவங்க அந்த கண்டிஷன் எல்லாம் வந்து நிறைவேற்றவில்லைங்கிறதுனால culpable homicide not amounting to murder, கொலை குற்றம் இல்லை, ஆனால் சாவுக்கு காரணமானவர்கள் என்று குற்றம் சாட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறத கல்பபிள் ஹோமிசைட்ங்கிறது அதான் அர்த்தம். அந்த வழக்கு வந்து பதிஞ்சிருக்காங்க இவங்க மேலேயும் புசி ஆனந்த் மேலேயும். ஏன்னா இவங்க 2 பேரும் தான் மோஸ்ட் ப்ராபப்ளி இவங்க தான் ஸ்போக்ஸ் பர்சன் இருந்திருப்பாங்க. இவங்ககிட்ட வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட லயஸ் பண்றது இவங்க தான் பண்ணியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.